அவன் என்ன பண்ணுறான் அங்கிள்?
அவன் லேப்டாப்பில் படம் பார்த்துக்கிட்டு இருக்கான்ப்பா.
அங்கிள் நான் அப்போ அப்புறம் பேசுகிறேன் அங்கிள்.
ஏன்பா அங்கிள் கிட்ட பேச மாட்டியா?
இல்லை எப்படி இருந்தாலும் அவன் என்ன படம் பார்க்குறேன்னு எட்டி பார்த்துன்னு இருப்பீங்க.
தண்ணி இந்த மாதிரிப்பா, அங்கிள் ஒன்னா குடிச்சேன்றதுக்காகலாம் இப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது.
Uncle sorry uncle.
எனக்கு தானே ஃபோன் வந்துச்சு, நீ எதுக்கு எடுக்கிற?
ஃபோன் வர்றது தெரியாம அப்படி லேப்டாப்ல என்ன சார் பார்த்துக்கிட்டு இருக்கான்?
படம் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படி என்ன படம் பார்த்துட்டு இருந்த?
விக்ரம் படம் பார்த்துட்டு இருந்தேன்.
சார் நம்ம கேட்டா விக்ரம்னுவா சார், உள்ள போய் பார்த்தா வக்கரமா ஏதாவது பார்த்துட்டு இருப்பான் சார்.
இந்த பாரு, வந்த உடனே ஆரம்பிக்காத, நான் காலிலேருந்தே பாரு டென்ஷனில் இருக்கிறேன். அம்மா வேற காணோம். அம்மா எங்கே ஃபஸ்ட்டு?
சார் இவனுக்கு எத்தனை வாட்டி சார் சொல்றது? ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே சொன்னேன் சார், அம்மா இருந்தால் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும், அதுக்கு ஒரு காமெடி கொடுக்கணும் சார். ஜட்ஜஸ் நம்மளை விட்டுட்டு அதுக்கு கமெண்ட் சொல்லிட்டு இருப்பாங்களா சார்? இதெல்லாம் தேவையா சார்? இதெல்லாம் நமக்கு தேவையா சார்? சார் உங்களுக்கே தெரியும் சார், நானாவது ஃபைனல்ஸில் பாதிக்கப்பட்டவன் சார், இவெல்லாம் வைல்ட் கார்டில் பாதிக்கப்பட்டவன் சார்.